புதுச்சேரியில 7 எம்எல்ஏக்கள் துணைநிலை ஆளுநர் CP Radhakrishnan போய் சந்திச்சது அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய அளவுல பேசு பொருளை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த 2021ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் என்ஆர் காங்கிரசும் பாஜகவும் கூட்டணி அமைச்சு தேர்தலை சந்திச்சாங்க. தேர்தலில் வெற்றி பெற்றதுக்கு பிறகாக என்ஆர் காங்கிரஸை சேர்ந்த ரங்கசாமி முதல்வரானாரு. பாஜகவுக்கு அமைச்சரவையில 2 இடங்கள் கொடுக்கப்பட்டது. நமச்சிவாயம் மற்றும் சரவணகுமார் இவங்க 2 பேருக்கும் மினிஸ்ட்ரியில இடம் கொடுத்தாங்க. ஆனா ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்பே பாஜகவுக்கும் என்ஆர் காங்கிரஸுக்கும் கூட்டணிக்குள்ள முரண் இருந்தது. துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும், இந்தந்த மினிஸ்ட்ரி எல்லாம் எங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு பாஜகவுக்குள்ள டிமாண்ட் வச்சதா சொல்லப்பட்டது. ஸோ அப்பவே வந்து முரண் அப்படிங்கிறது ஆரம்பமாயிட்டு இருந்தாலும் மேல்மட்டத்துல பேசி அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகுதான் வந்து ஆட்சி அப்படிங்கிறத அமைச்சாங்க. அதுக்கு பிறகும் கூட கடந்த 3 வருட 4 வருடங்கள்ல நிறைய என்ஆர் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் இடைப்பட்ட முட்டல் மோதல்கள் அப்படிங்கிறது நிறைய இருந்திருக்கு. முதல்வர் ரங்கசாமியே வந்து வெளிப்படையா எனக்கு வந்து பாஜக தரப்புல இருந்து அழுத்தம் கொடுக்கறாங்க அப்படின்லாம் கூட சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் ஒவ்வொரு முறை பிரச்சனை நடக்கிறப்பையும் சரி என்ஆர் காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை மூலமா அப்பப்போ ஒரு சுமூகமான தீர்வு அப்படிங்கிறது காணப்பட்டுக்கிட்டே இருந்தது. இந்த சூழல்ல தான் நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தல்ல அங்க அந்த கூட்டணியிலேருந்து பாஜக வேட்பாளரா நமச்சிவாயத்தை தான் வந்து முன்னிறுத்தி இருந்தாங்க. அவர் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்தியலிங்கத்துக்கிட்ட வந்து தோல்வியை தழுவியிருந்தாரு. இந்த சூழல்ல தான் என்ஆர் காங்கிரஸுக்கான எதிர்ப்பு அப்படிங்கிறதும் பாஜகவுக்குள்ளேயே வந்து ஒரு முரணும் வந்து மிகப்பெரிய அளவுல தலை தூக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேர்தல் முடிஞ்சு இந்த 15, 16 தேதிகள்லயே ரிசல்ட் வந்ததுக்கு பிறகு பாஜக எம்எல்ஏக்கள் எல்லாமே தனியா ஒரு வந்து தனியார் ஹோட்டல்ல வந்து ஒரு மீட்டிங் நடத்தினதா சொல்லப்பட்டது. அந்த மீட்டிங்ல வந்து அந்த 2 பேர் மட்டும் மினிஸ்டரா எப்படி இருந்துகிட்டே இருக்க முடியும், ஸோ ஒரு சுழற்சி முறையில எல்லா எம்எல்ஏக்கும் பாஜக எம்எல்ஏக்களுக்கும் வந்து மினிஸ்ட்ரியில இடம் கொடுக்குற மாதிரி கேட்போம் அப்படின்னு சொல்லி பேசுபொருள் வந்து அடிபட்டதா வந்து மிகப்பெரிய அளவுல அப்பயே வந்து ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாஜக அமைச்சர் வந்து நமச்சிவாயம் போயிட்டு துணைநிலை ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணனை சந்திச்சாரு. அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தோம்னா சரவணகுமார் போயிட்டு துணைநிலை ஆளுநரை சந்திச்சாரு. இப்படி ஒவ்வொரு பாஜக எம்எல்ஏக்களும் அமைச்சர்களும் போய் துணைநிலை ஆளுநரை சந்திக்கிறது புதுச்சேரி அரசியல் வட்டாரத்துல அப்ப ஒரு கடந்த சில நாட்களாவே பேசுபொருளா இருந்துகிட்டே தான் இருந்தது. இந்த சூழல்ல தான் 7 எம்எல்ஏக்கள் எல்லாரும் ஒன்னா சேர்ந்து போய் துணைநிலை ஆளுநரை சந்திச்சு அவங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. எல்லாமே என்ஆர் காங்கிரஸ் முதல்வராக இருக்கக்கூடிய ரங்கசாமி மீதும் பாஜகவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய அதிருப்திகளையும் அவங்க வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதுலயே வந்து செய்தியாளர்கள் கிட்ட பாஜக ஆதரவு சுயேட்சை எம்எல்ஏவா இருக்கக்கூடிய அங்காளன் பேசின ஆடியோவும் வந்து ரிலீஸ் ஆயிருந்தது. அங்க போய் என்ன பேசியிருக்காங்க அந்த 7 எம்எல்ஏக்கள் அப்படின்னா, இந்த தோல்விக்கு காரணம் வந்து என்ஆர் காங்கிரசுடைய ஆட்சி தான். ஏன்னா ரங்கசாமி அவர்கள் வந்து சரியான முறையில ஆட்சி நடத்தல, எங்க பார்த்தாலும் லஞ்சம் லாவண்யமா இருக்கு, கீழ்மட்டத்திலேருந்து மேல்மட்டம் வரைக்கும் காசு கொடுக்காம எந்த ஒரு வேலையுமே இங்க வந்து சரியா செய்யறதே கிடையாது, எல்லாத்துக்குமே வந்து காசு கேட்கறாங்க, ஸோ ஊழல் வந்து தலை தூக்கி இருக்கு.
சுகாதாரமே கிடையாது, எந்த ஒரு வேலைகளும் தொகுதியில நடக்கிறதுல, கோயில், ஸ்கூல், காலேஜ் இந்த மாதிரியான இடங்களுக்கு பக்கத்துல ரெஸ்டோ பார் வைக்கிறாங்க. எங்க தொகுதியிலேயே கூட வச்சிருக்காங்க. ஆனா எங்க கிட்ட எந்த விதமான ஒரு பெர்மிஷனும் கேட்கல, வைக்கலாமான்னு கூட கேட்கல. எங்களுக்கே தெரியாம இந்த மாதிரியான பொது இடங்கள்ல ரெஸ்டோ பார் வைக்கும்போது மக்கள் மத்தியில மிகப்பெரிய அளவுல அதிருப்திகளை வந்து இந்த கவர்மெண்ட் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. எந்த ஒரு கூட்டமுமே கூட்டி பேச மாட்டாங்க. எம்எல்ஏக்கள் எல்லாரையும் சேர்ந்து உட்கார வச்சு உங்க தொகுதிக்கு என்ன வேணும், என்ன பிரச்சனை, துறை ரீதியா என்ன மாதிரியான கோரிக்கைகள் வைக்கிறீங்க, ஏதாவது கேட்டா தானே. ஆனா இந்த முதல்வர் எதுவுமே வந்து கேட்க மாட்டேங்கிறாரு. எல்லாத்தையுமே அவரு போக்குல அவர் இஷ்டத்துக்கு மட்டும்தான் செய்யறாரு. சொல்ல போனா எதிர்கட்சிகளை கூட கூப்பிட்டு ஆலோசிச்சு அவங்களுக்கு என்ன வேணும்னு அவங்க தொகுதிகளுக்கு செய்யக்கூடிய முதல்வர் ரங்கசாமி ஆளும் கட்சி மற்றும் கூட்டணி கட்சியில இருக்கக்கூடிய பாஜகவுக்கு எதுவுமே செய்யறதில்ல, எங்க தொகுதி எம்எல்ஏக்களை கூப்பிட்டு பேசுறதில்ல, எந்த விதமான ஒரு இதுவுமே நடக்கிறது இல்ல. ஸோ இது எல்லாமே வந்து மாறணும். போக்குவரத்து அந்த அளவுக்கு நெரிசல் இருக்கு. நாங்க வந்து மேம்பாலம் கட்டணும்னு ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே எடுக்கிறது இல்ல. இப்படி மக்கள் நல திட்டங்கள் எதையுமே வந்து கொண்டு வரவே இல்லை. இதெல்லாம் தான் மக்கள் மத்தியில அதிருப்தியா இருக்கு. அதுதான் நடந்து முடிஞ்ச மக்களவை தேர்தலையும் எதிரொலிச்சிருக்கு. இது 26 தேர்தலில் கூட எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த மாதிரியான எங்களுடைய குறைகள் எல்லாத்தையுமே வந்து நாங்கள் வந்து துணைநிலை ஆளுநர்கிட்ட சொன்னோம். இந்த ரெஸ்டோ பார் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்க எங்கெங்க இருக்குன்னு, அதை நான் நடவடிக்கை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அது இல்லாமல் முக்கியமான விஷயமா நாங்கள் என்ன சொன்னோம்னா, சுழற்சி முறையில பாஜகவில் இருக்கக்கூடிய அந்த 2 அமைச்சர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு சுழற்சி முறையில விடணும், எல்லா எம்எல்ஏக்களுக்குமே வந்து அமைச்சரவையில பதவி கிடைக்கணுங்கிற ஒரு கோரிக்கையை வச்சோம். ஆனா அது ஏன் கிட்ட இல்லை, மேலிடத்துலேருந்து உத்தரவு வந்து என்னுடைய கையெழுத்து போடுறதுக்கான பவர் மட்டும்தான் என்கிட்ட இருக்கிறதா ஆளுநர் சொன்னாரு. ஸோ இதுக்காக டெல்லிக்கு போக போறோம். டெல்லிக்கு போய் பாஜக தேசிய தலைவர் JPNadda மற்றும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவங்களெல்லாம் சந்திக்க இருக்கிறதாவும் பாஜக எம்எல்ஏக்கள் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்கள்ல பாஜகவுக்குள்ளேயே ஒரு உரசல் போக்கா இருக்கட்டும், இல்லைன்னா பாஜக யார் கூடலாம் கூட்டணி அமைச்சு ஆட்சி அமைச்சிருக்காங்களோ அந்த கூட்டணி கட்சிகளுக்குள்ளேயா இருக்கட்டும் ஒரு அதிருப்தி அப்படிங்கிறது வந்திருக்கு. இப்ப நீட் தேர்வுக்கு எதிராக வந்து ஏக்நாத் ஷிண்டே வந்து குரல் கொடுத்திருக்காரு. ஸோ சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ், இப்ப புதுச்சேரியில என்ஆர் காங்கிரஸோட இருக்கக்கூடிய பாஜகன்னு கூட்டணி கட்சிகளா இருக்கட்டும், பாஜகவுக்குள்ளேயே இருக்கட்டும் ஒரு அதிருப்தி குரல்கள் அப்படிங்கிறது எழுந்திருக்கு. இப்போ தமிழகத்துல பாஜக தலைவரை மாத்த போறாங்க அப்படிங்கிற பேச்சு இப்பொழுது வரைக்கும் தொடர்ந்துகிட்டே இருக்கு. அண்ணாமலை வந்து லண்டனுக்கு போறாரு, ஸோ அதுக்கு பதிலாக இங்க வேற யாராவது நியமிச்சுட்டு தான் போவாங்க, தேசிய தலைமை வந்து மாத்த போறாங்க அப்படிங்கிற பேசு பொருளா இருக்கு. இதுக்கிடையில தான் புதுச்சேரியில எல்லா பாஜக எம்எல்ஏக்களும் போய் ஆளுநரை சந்திச்சிருக்கிறது மிகப்பெரிய அளவுல ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. பாஜகவுக்குள்ளேயே அதிருப்தி ஏற்பட்டிருக்கா, இந்த எம்எல்ஏக்கள் எல்லாம் கட்சி மாற போறாங்க அப்படிங்கிற மாதிரியான பேசு பொருளும் எழுந்திருக்கு. இதுக்கெல்லாம் தேசிய தலைமை என்ன முடிவெடுக்க போறாங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.